இந்தியாவின் முக்கிய வரலாறு. பழமையான காலம். சிந்து சமவெளி நாகரிகம் கிமு இரண்டாயிரத்து ஐநூறு முதல் ஆயிரத்து எழுநூறு வரை. ஹரப்பா மற்றும் மொகெஞ்சோதாரோ நகரங்கள் சிறந்த நகர அமைப்பை பெற்றிருந்தன. வேத காலம் கிமு ஆயிரத்து ஐநூறு முதல் அறுநூறு வரை. ஆரியர்கள் வந்ததும் வேதங்கள் எழுதப்பட்டன. மகாஜனபதங்கள் பல சிற்றரசுகள் தோன்றின. அவற்றில் மௌரியர்கள் பின்னர் ஒன்றிணைத்தனர். பண்டைய அரசுகள். மௌரிய பேரரசு, சந்திரகுப்த மௌரியன் மற்றும் அசோகராசர் கிமு மூன்று நூற்று இருபத்து ஒன்று முதல் நூற்று எண்பத்து ஐந்து வரை. அசோகரின் காலத்தில் புத்த மதம் இந்திய முழுவதும் பரவியது. குப்த பேரரசு கிமு மூன்று நூற்று இருபது முதல் ஐநூற்று ஐம்பது வரை இந்தியாவின் பொற்காலம் என அழைக்கப்பட்டது. அறிவியல், கணிதம், இலக்கியம் வளர்ந்தது. ஹர்ஷன் கிபி ஆறுநூற்று ஆறு முதல் ஆறுநூற்று நாற்பத்தி ஏழு வடிந்தியாவை ஒருங்கிணைத்த கடைசி பெரிய அரசர். இஸ்லாமிய ஆட்சி காலம். டெல்லி சுல்தானகம் ஆயிரத்து இருநூற்று ஆறு முதல் ஆயிரத்து ஐநூற்று இருபத்து ஆறு, குத்புத்தீன் ஐபக் முதல் லோதி வம்சம் வரை. முகலாய பேரரசு ஆயிரத்து ஐநூற்று இருபத்து ஆறு முதல் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஏழு வரை, பாபர் நிறுவிய பேரரசு. அக்பர் மத ஒற்றுமை, நிர்வாக திறமை. ஷாஜகான் தாஜ்மகால் கட்டியவர். அவுரங்கசீப் கடுமையான ஆட்சியாளர், பேரரசு வீழ்ச்சியடைந்தது. பிரிட்டிஷ் ஆட்சி காலம். ஒரு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஏழு பிளாசி போரில் ராபர்ட் கிளைவ் வெற்றி பெற்று இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியின் தொடக்கம். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஏழு சிப்பாய் கிளர்ச்சி, முதல் இந்திய விடுதலைப் போர் நடந்தது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஐந்து இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து வங்காளம் பிரிவு, தேசிய உணர்வு பெருகியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது ஜல்லியன் வாலாபாக் படுகொலை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது உப்பு சத்தியாகிரகம் காந்தியின் தலைமையில். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு இந்தியா விட்டு வெளியேறு இயக்கம். சுதந்திரம் மற்றும் பிந்தைய காலம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியா சுதந்திரம் பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஜனவரி இருபத்து ஆறு இந்தியா குடியரசாக அறிவிக்கப்பட்டது. பதினொன்பது நூற்று அறுபத்து இரண்டு, பதினொன்பது நூற்று அறுபத்து ஐந்து, பதினொன்பது நூற்று எழுபத்து ஒன்று சீனா, பாகிஸ்தான் ஆகியவற்றுடன் போர்கள் நடந்தன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று பொருளாதார சீர்திருத்தங்கள், உலகமயமாக்கல் ஆரம்பம். இருபத்தொன்றாம் நூற்றாண்டு இந்தியா அறிவியல், தொழில்நுட்பம், விண்வெளி, பொருளாதாரம் ஆகிய துறைகளில் முன்னேறி வருகிறது. சுருக்கம்: இந்தியா ஒரு பழமையான நாகரிகம், பல அரசுகளின் எழுச்சியும் வீழ்ச்சியும் கண்டது. ஆனால் கலாச்சாரம், மதம், அறிவியல், மொழி, கலை போன்ற துறைகளில் எப்போதும் உலகத்திற்கு முன்மாதிரியாக இருந்து வந்துள்ளது. இது போன்ற அறியப்படாத வரலாற்று விஷயங்களை தெரிஞ்சிக்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.